தொழுபவர் ஸலாம் கொடுத்தல். தலையை திருப்பியவாறு ஸலாம் கூற வேண்டும். தொழுகையின் இறுதி அங்கமாகிய ஸலாம் கூறுதல் ஒரு சுன்னா, அதாவது நபி வழியாகும். ஸலாம் கூறுவதற்கு தலையை சற்று அதிகமாக திருப்புவதும் நபி வழியாகும். ஏனெனில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது கன்னத்தின் வெண்மையை பின்னால் உள்ளவர்கள் காணும் அளவிற்கு தனது தலையை திருப்பியுள்ளார்கள். சயீத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தனது தலையை வலது மற்றும் இடது பக்கம் திருப்பி ஸலாம் கூறுவதை நான் கண்டுள்ளேன். அப்போது அவருடைய கன்னத்தின் வெண்மையை நான் காணும் அளவிற்கு இருந்தது. ஆதாரம் முஸ்லிம் ஐந்து எட்டு இரண்டு.